வணக்கம் மக்களே, திரும்ப KOHLI டி டுவெண்ட்டில என்ட்ரி கொடுக்க போறாரா? இந்த செய்தியை கேட்ட KOHLI ரசிகர்கள் உண்மையாவே குதூகலமாயிருப்பாங்க. எதுக்காக திரும்பவும் KOHLI டி டுவெண்ட்டிக்குள்ள வராரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பாப்போம். அண்மையில நடந்து முடிஞ்ச ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபிய இந்தியா வென்று மகுடம் சூடினாங்க. இந்த தொடர் முழுக்க சிறப்பா விளையாடின virat kohli ஏற்கனவே டி டுவெண்ட்டி போட்டியில இருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகள்ல virat kohli சிறப்பா விளையாடி வந்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல கிரிக்கெட் போட்டிகளை சிறப்பா விளையாட முடியறது மகிழ்ச்சி அளிக்கிறதாகவும் virat kohli தன்னோட சந்தோஷத்தை பகிர்ந்திருக்காரு. ஐபிஎல் தொடர்ல விளையாடுறதுக்காக ஆர்சிபி அணியோட virat kohli இணைஞ்சிருக்காரு. அப்போ virat kohli உடனான வீடியோவை ஆர்சிபி அணி வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோல விரைவில் தான் ஓய்வு பெற இருக்கிறதா வர கருத்துக்களுக்கு அவரு பதில் அளிச்சிருக்காரு. அப்போ பேசின KOHLI தனக்கு இப்போ ஓய்வு அப்படின்ற எண்ணமே கிடையாது, தற்போது வரைக்கும் எல்லாமே நல்ல விதமா போயிட்டு இருக்கிறதா KOHLI தெரிவிச்சிருக்காரு. அதோட தனக்குள்ள இருக்கக்கூடிய போராட்ட குணம் ஓய்வு பெறும் முடிவுகளுக்கு பதில் கொடுக்கறது இல்ல அப்படின்னு குறிச்சு பேசியிருக்காரு. இது பத்தி ராகுல் டிராவிட் கிட்ட ஒரு முறை கேட்கும் போது உன்கிட்ட நீயே எப்பவும் தொடர்புல இருக்கணும் அப்படின்னு ராகுல் டிராவிட் தெரிவிச்சிருக்காராம். அதோட மேலும் பேசின virat kohli இருபத்தஞ்சு வயசுல நீங்க செய்யறத முப்பத்தஞ்சு வயசுல உங்களால செய்ய முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நீண்ட நாட்களுக்கு கிரிக்கெட் விளையாடக்கூடியவர்களுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லிருக்காரு. தற்போது உள்ள இளம் வீரர்கள் இந்த நிலைக்கு வரும்போது அவர்களுக்கும் புரியும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்போ தற்போது அமைதியாகவும் நிம்மதியாகவும் உணர்வதாகவும் KOHLI சொல்லிருக்காரு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்ல இந்திய அணி இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னா நான் சர்வதேச டி டுவெண்டி போட்டியிலிருந்து ஓய்வு பெற்று இருந்தாலும் அந்த ஒரு போட்டிக்காக திரும்பவும் களம் இறங்குறத கருத்துல கொள்வேன். காரணம், இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வெல்வது என்னோட மகத்தான சாதனை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு virat kohli. Virat Kohliயோட இந்த பதிலால ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. அதே நேரம் KOHLI ஹேட்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ அந்த போட்டிக்காக ஒருத்தர் கஷ்டப்பட்டு தயாராகிருப்பாரு இல்லையா, virat kohli கடைசி நிமிஷத்துல உள்ள வந்தா அந்த பிளேயருக்கு என்ன மரியாதை, அப்போ அந்த பிளேயர் பாவம் இல்லையா அப்படின்னு சோசியல் மீடியால தங்களோட கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய மாபெரும் கிரிக்கெட் திருவிழாவான ஐபிஎல் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குற முதல் போட்டியில ஈடன் கார்டன்ஸ்ல நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதுறாங்க. இந்த போட்டி எப்பவுமே ஐபிஎல் வரலாற்றுல ரொம்பவே ஒரு உற்சாகமான போட்டியா தான் திகழ்ந்திருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎல் வரலாற்றுல முதல் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதினாங்க. இந்த முதல் போட்டியில பிரெண்டன் மெக்கல்லம் அபாரமா விளையாடி நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து கொல்கத்தா அணியை வெற்றி பெற வச்சாரு. இந்த போட்டியை ஐபிஎல் உலகில மிகப்பெரிய கிரிக்கெட் லீக்ல ஒன்றா மாறுவதற்கான மேடையா அமைஞ்சது. பல வருஷமாவே கே கே ஆர் மற்றும் ஆர்சிபி சில மறக்க முடியாத போட்டிகள்ல விளையாடி இருக்காங்க. அது எல்லாமே பவர் ஹிட்டிங் மற்றும் பரபரப்பான மேட்சா இருந்திருக்கு. அதே மாதிரி வர இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க போற மேட்சும் ரொம்ப பரபரப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.